Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மருந்து தாங்க தயாரிக்க போகிறோம். இந்த மருந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை வியாதி, மூட்டு வலி, கை கால் வலி, இந்த வியாதிகளை போக்குறதுக்கு தான் இந்த மருந்தை தயாரிக்கிறோம். இந்த மருந்தை காலையில் வெறும் வயிற்றுல அந்த மருந்தை தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, 5 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். சர்க்கரை நோயை மெயினாக கண்ட்ரோலாக வச்சுருக்கும். அதுக்கப்புறம் இந்த மருந்தை வாரத்தில் ஒரு நாள் எடுங்க. நீங்கள் டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதுக்கு பதிலாக கூட அந்த மருந்தை நீங்கள் குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
இந்த மருந்து தயாரிக்க 1.5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கிறேன். 1.5 கிளாஸ் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு 1 கிளாஸ் தண்ணியாக மாற்றணும். இது கூட சில பொருட்கள் சேர்க்குறேன், அது என்னென்னு பாருங்கள். வெந்தயம் 1 டீஸ்பூன் போடுறேன் பாருங்கள். ஓமம் 1/2 டீஸ்பூன். இது நான் பட்டையை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். பட்டை பொடி கடையில் கிடைக்கும், கிடைக்கலன்னா நீங்களும் பொடி பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி இருந்த பட்டையை நான் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் பட்டை பொடி, 1/4 டீஸ்பூன். கருவேப்பிலை 2 இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சியும் போட்டுக்கலாம். இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு 1 கிளாஸ் தண்ணியாக மாற்றணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு தண்ணியோட நிறத்தை மாற்றணும். மாற்றி 1 கிளாஸ் தண்ணி வந்ததும் இதை வடிகட்டி அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியோட நிறமும் மாற ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியோட நிறம் அப்படி மாறிடுச்சு பாருங்கள். இதில் போட்டிருக்க பொருளெல்லாம் நம்ம சமைக்கும்போது எல்லா சமையலும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதில் அளவாக பயன்படுத்துறதில்ல. இதில் நம்ம அளவாக பயன்படுத்தி இந்த பானத்தை நம்ம தயாரித்து குடிக்கிறோம். உங்கள் உடம்புல உள்ள சர்க்கரை வியாதி, மூட்டு வலி, கால் கால் வலி எல்லாத்தையும் இந்த மருந்து போக்கிரும். இதை வெறும் வயிற்றுல காலையில் தினமும் 5 வேளை குடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இதோட ரிசல்ட் எப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா கொதி வந்துருச்சு. கேஸ் அணைச்சிடலாம். தண்ணியோட நிறம் பார்த்தீங்களா, கலர் அப்படியே மாறிடுச்சு. இதை அப்படியே வடிகட்டிக்கலாம். இதை அப்படியே வடிகட்டிக்கலாம். ஓகே, வடிகட்டியாச்சு. இதை அப்படியே குடிக்க வேண்டியதுதான்.